மறைந்த நடிகர் விவேக்கோட மகளுக்கு நேற்று எளிமையான முறையில திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்போ அந்த திருமணத்தோட புகைப்படங்கள் தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவும் பரவலா பேசப்படுது. எளிமையா நடந்து முடிஞ்ச இந்த திருமணத்துல விவேக் அவர்களோட கனவை அவங்க பொண்ணு நிறைவேற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். தமிழ் சினிமாவில காமெடியோட சமூக கருத்துக்களையும் ரசிகர் மனசுல விதைச்சவர் தான் காமெடி நடிகர் விவேக். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் உள்ளிட்ட பல திரை ஜாம்பவான்களை அறிமுகப்படுத்திய இயக்குனர் பாலச்சந்தரால திரையுலகில அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் நடிகர் விவேக். 90கள்ல பல முன்னணி நடிகர்களுடனும் காமெடியில கலக்கிருப்பாரு. அஜித், விஜய், ரஜினி, கமல், சரத்குமார், விஜயகாந்த்னு எல்லா முன்னணி நடிகர்கள் கூடயும் இவர் பணியாற்றியிருக்காரு. நடிகர் கலைவாணருக்கு அப்புறமா கருத்துல காமெடிகளை சொல்லி மக்கள் மத்தியில பிரபலமானதுனால இவருக்கு சின்ன கலைவாணர் அப்படின்ற மாதிரி ரசிகர்களும் பேர் வச்சிருக்கிறாங்க. திரையுலக தாண்டி சமூக பணிகள்லையும் அதிக நாட்டம் கொண்டவர் தான் விவேக். APJ Abdul Kalam அவர்களோட தீவிர பக்தரான இவர் அவர் கூறிய மாதிரியே அந்த வார்த்தைகளை வேத வாக்கா எடுத்துக்கிட்டு 1 கோடி மரக்கன்றுகளை நடுவதா தன்னோட வாழ்நாள் லட்சியமா எடுத்துக்கிட்டாரு. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம மண்ணுல செழுமையாக்க மரம் நடுவதை வழக்கமா வச்சிருந்தாரு. அதே போல மரம் நடுவுறதோட அவசியத்தை பத்தியும் ரசிகர்கள் கிட்ட எல்லா இடத்துலயுமே சொல்லி அவங்களையும் ஊக்குவிச்சிட்டு இருந்தாரு. இந்த நிலையில நடிகர் விவேக் கடந்த 2021ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பு ஏற்பட்டதன் காரணமா மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்ட நிலையில சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாரு. இவரோட இழப்பு ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த திரையுலகினரையும் நிலகுலை செஞ்சது. தற்போது நடிகர் விவேக்கோட மூத்த மகளான தேஜஸ்வினிக்கு நேத்து அவருடைய தந்தை வாழ்ந்த வீட்டிலேயே எளிமையான முறையில திருமணம் நடந்திருக்கு. tejaswini சிரஞ்சீவி பரத் என்பவரை தான் திருமணம் செஞ்சிருக்காங்க. மேலும் இவங்களோட திருமணத்துல கலந்து கொண்டவங்களுக்கு விவேக்கின் கொள்கையை ஊக்குவிக்கும் விதமா மரக்கன்றுகளும் மூலிகை செடிகளும் போன்றவை வழங்கப்பட்டிருக்கு. மணமகன் மற்றும் மணமகள் இருவரும் திருமணத்துக்கு பின் செடிகளை நட்டு வச்சிருக்காங்க. இவங்களோட திருமணத்துல நெருங்கிய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மட்டுமே கலந்திருக்காங்க. ஆனா திருமணத்துக்கு முன்தினம் நடைபெற்ற திருமண வரவேற்பு மிகவும் பிரம்மாண்டமா நடந்திருக்கு. இதுல ஏராளமான திரையுலகினர் கலந்து கொண்டு விவேக்கின் மகள் தேஜஸ்வினிய வாழ்த்திருக்காங்க அப்படின்றதும் சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. விவேக் இல்லாம விவேக் அவர்களோட மகள் திருமணம் இப்படி நடந்தது பல பேருக்கு சோகத்தை தான் ஆழ்த்திருக்கு. இருந்தாலும் விவேக் இறந்த பிறகும் தன்னோட அப்பா கனவை நிறைவேற்றிருக்காங்க tejaswini. அவங்களோட திருமணத்துல எல்லாருக்கும் மரக்கன்றுகளை கொடுத்திருக்காங்க அப்படின்ற செய்தி ரசிகர்களை ஆச்சரியத்திலேயே ஆழ்த்தி அவங்களும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ஸ்ல குறிப்பிடுங்க.